இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே.
திரு இருதய ஆண்டவர் தனக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றியாக சாட்சி கூறுவதற்காக ஒரு சில மணித்துளிகள்.
என் மகன் பைக்கில் இருந்து விழுந்து இறந்தே இருப்பான். ஆண்டவர்கிட்ட போன மாதம் வந்து வேண்டிட்டு போனேன். அவன் நேர காலம் சரியில்லை, நல்லபடியாக காப்பாற்றி கொடுங்கன்னு. அதே மாதிரி காப்பாற்றி கொடுத்துட்டாரு. ஆண்டவருக்கே புகழ், இயேசுக்கே.
திரு இருதய ஆண்டவர் தன்னுடைய குழந்தையை காப்பாற்றியதற்கு நல்ல கரவொலி எழுப்பி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. தங்கச்சி மட்டிலேருந்து வரேன். என் பேர் லூசியா. 7வது மாதம் வீடு, 3 மாதமாக வீடு கட்டி எனக்கு மூட முடியாமல் கிடந்த சூழ்நிலை. 27ஆம் தேதி வீடு போனேன். எனக்கு சீக்கிரம் வீடை மூடுறதுக்கு உதவி செய்தார். அதுபோல் 8வது மாதம் என் மகள் திருமணம் நல்லபடியாக நடக்கணும் என்கிற வேண்டிட்டு போனேன். எனக்கு சாட்சியாகவும் தேடி போனேன். அதுபோல் என் வெள்ளிக்கிழமை நல்லபடியாக எனக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்த இறுதி ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
திரு இருதய ஆண்டவர் செய்த நன்மைக்கு நல்ல கரவொலி எழுப்பி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
என் பேர் டெல்பின் சிந்துவா. நான் சாத்தமங்கலத்திலேருந்து வர்றேன். எனக்கு கடந்த 4 வருஷமாக எனக்கு உடம்பு சரியில்லை. போன வருஷம் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் வெளிநாட்டிலேருந்து வந்தார். வந்துட்டு என் வீட்டுக்காரர் வெளிநாடே போக முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு வருஷமாக எனக்கு ஆப்ரேஷனும் பண்ண முடியலை. ஏன்னா எனக்கு ரத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேட்ட இடத்துல எனக்கு 6 பாயிண்ட்டு தான் ரத்தம் இருக்குன்னு சொன்னாங்க. போன மாதம் வந்து என் வீட்டுக்காரர் ஜூலை 24ஆம் தேதி என் வீட்டுக்காரர் நல்லபடியாக வெளிநாடு போயிட்டார். போன மாதம் 18ஆம் தேதி நான் ஆஸ்பத்திரி போனேன். எனக்கு உடனே சொல்லிட்டாங்க ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு ரத்தம் செக் பண்ணி பார்க்கல, அதே 5 பாயிண்ட்டு தான் இருந்துச்சு. ஆனால் 19ஆம் தேதி திங்கக்கிழமை எனக்கு ஆப்ரேஷன் 1க்கு 2 ஆப்ரேஷன் பண்ணி நல்லபடியாக ஆயிடுச்சு. திருஇருதய ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
குணமளித்த ஆண்டவர் இயேசுவுக்கு நல்ல கைதடுங்களே. நல்ல வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
இயேசுக்கே நன்றி. எனது பெயர் சவரிமுத்து. நான் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். என் மகன் அருண்குமார் நெல்சன், வயது 38 தான். அவருக்கு திடீர்னு ஜுரம் வந்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மதுரை அப்பல்லோவில் சேர்த்தோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, யூரின் பிளட்டில் வந்து ஒரு வைரஸ் இருக்குது, அதனால் வால்வு பழுதடைஞ்சிருக்கு, வால்வை மாற்றணும், உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அப்போதைக்கு ஒன்றுமே புரியலை. எனக்கு ஞாபகம் வந்து திரு இருதய ஆண்டவர் மட்டும்தான். நான் வேண்டிக்கிட்டேன், ஆண்டவரே என் மகனுக்கு ஆப்ரேஷன் நடக்கக்கூடாது, நல்லபடியாக குணமாகணும். நான் உங்கள் ஆலயத்துக்கு புதுக்கோட்டையிலேருந்து நடந்தே வர்றேன். அதோட தங்கத்தாலான இதயத்தை ஒரு உருவம் செஞ்சு உங்களுக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். ஒரு 3 நாள் கழித்து மறுபடியும் மருத்துவர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் வந்து ஆப்ரேஷனே வேணாம் அப்படின்ட்டாங்க. இப்போ பூரண குணமடைஞ்சு வீட்டில் வந்து வேலைக்கு போகிறாரு, நல்லா இருக்கார். இந்த என் மகனுக்கு நல்லா குணமளித்த ஆண்டவருக்கு நன்றி.
நடைபயணமாக வந்து குணமளித்த ஆண்டவருக்கு நல்ல கரவொலி எழுப்பி நல்ல நன்றி செலுத்துவோம்.
திருஹிருதய ஆண்டவருக்கு முதல்ல நன்றி. நான் திருச்சியிலேருந்து வரேன். திருச்சி BHL Ezhil Nagar, எங்கள் கோயில் குழந்தை இயேசு கோயில். அங்கேருந்து நாங்கள் எல்லோரும் பெண்கள் பணிக்குழுவில் தான் இங்கே வந்துட்டு இருந்தோம். 2023 வந்தோம். அப்போ வந்தப்போ 9 மாதம் வந்தால் நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் எல்லோரும் இப்போ வந்துகிட்ருக்கோம். 22 மாதமாக வர்றோம். எனக்கு வீடு கட்ட ரொம்ப நாளாக முடியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இந்த 2 வருஷத்தில் நான் வீடு கட்டியிருக்கேன். 50 லட்ச ரூபா போட்டு வீடு கட்டியிருக்கேன். என் பையனுக்கு வந்து பொண்ணு பார்த்தா பொண்ணு அமையலை. ஆனால் இதே ஊரில் சிவகங்கையில் என் காளையார் கோயிலில் என் பையனுக்கு பொண்ணு அமைஞ்சு இப்போ நல்லா அதுக்கு ஒரு குழந்தையும் பொம்பளை குழந்தையும் கொடுத்துருக்காங்க ஆண்டவர். அது இல்லாமல் எனக்கு சுகர் வந்துருச்சு. 3 விரல் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதான் இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருந்த டைம்லேயே நான் அப்போ படுத்துட்டு கடவுளை ஏன் என்னை கைவிட்டீன்னு அழுதேன். அடுத்த நாளே என்னை வேறு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு எந்த ஆப்ரேஷன் எதுவுமே இல்லை, மருந்துலேயே குணமாயிருச்சு. எனக்கு கால் எடுக்கலை, இப்போ நான் நல்லா இருக்கேன். அதே போல் என் பேரனுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் நைட்டு 106 டிகிரி 2 வயசு குழந்தைக்கு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாமல் அழுதுட்டு அதை நீ தான் எனக்கு என் குழந்தைய காந்து பண்ணணும் இந்த என் பேரனன்னு சொன்னேன். ஆனால் அடுத்த நாளே நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறேன், ஒன்றுமே இல்லை, நல்லா இருந்தான். அந்த ஒரு துளி மருந்து கூட கொடுக்கல, அவன் பாட்டுக்கு விளையாண்டான். இதெல்லாம் செஞ்சு திருஹிருதய ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றிகள்.
கேட்டவைகளையெல்லாம் நம்பிக்கையோடு கொடுத்த ஆண்டவருக்கு நல்ல கரவொலி எழுப்பி
என் பேர் அருளானந்தம்.
பக்கத்துல போ.
என் பேர் அருளானந்தம். நான் சாயல்குடி பங்கு பெரியநாயகத்துலேருந்து வர்றேன். ஒரு இடம் வாங்கியிருந்தோம். இடத்துக்கு ஒரு 13 வருஷமாக பத்திரம் போட்டு தரல. ஆண்டவர் கோயில் 3 வருஷமாக வர்றேன். இப்போ பத்திரம் ஆயிடுச்சு, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. திருவிரு ஆண்டவருக்கு நன்றி.
கேட்டவைகளை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
என் பேர் நித்யா. நான் சிவகங்கையிலேருந்து வரோம். என் பொண்ணு இருதயனியோனா. எனக்கு கல்யாணம் ஆகிட்டு தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சு. 1 இயராக குழந்தை இல்லை. திருஹிருதய ஆண்டவர்கிட்ட கேட்டேன். எல்லோரும் பயமுத்துறாங்க குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டு. திருஹிருதய ஆண்டவரோட கிருபையால் எனக்கு இந்த குழந்தை பிறந்தா. இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு 1 வீக்கு முன்னாடி 3 திருடனுங்க வந்து என்னோடய செயினை அறுத்துட்டு போயிட்டானுங்க. நான் நைட்டு படுத்திருந்தப்போ வீட்டில் நான் ரொம்பவே பாதிக்கப்பட்டேன். அதனால் என்னோடய மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு என்னால் தூங்கவே முடியல. டெலிவரி எப்படி ஆகும்னு நான் ரொம்ப பயந்தேன். திருஹிருதய ஆண்டவரோட கிருபையால் அந்த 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 அவ்வளோ பெரிய சம்பவத்தில் எனக்கு எதுவுமே ஆகலை, என் குழந்தைக்கு ஆகலை. எங்கள் அப்பாவுக்கு பலமான அடி, எங்கள் அம்மாவுக்கும் சின்ன காயம் பட்டுச்சு. ஆனால் அந்த திருட்டு சம்பவத்துலேருந்து எனக்கு எதுவுமே ஆகலை. என்னோடய செயின் மட்டும் அறுத்துக்கிட்டு திருடனுங்க 3 பேருமே போயிட்டானுங்க. மிட் நைட்டில் நடந்ததுனால என்னால் ஒரு 6 மாதத்துக்கு என்னோடய மனநிலை அதுலேருந்து என்னால் வெளிவரவே முடியல. கடவுளோட கிருபையால் இந்த குழந்தை நல்லபடியாக பிறந்துச்சு.
ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கட்டி மாதிரி இருந்துச்சு. அதை நினச்சி ரொம்ப பயந்தோம். அந்த கட்டி என்ன கட்டியாக இருக்குமோன்னு சொல்லிட்டு கடவுளோட கிருபையால் அது ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் கட்டின்னு சொல்லிட்டு அதை நாங்கள் நல்லபடியாக ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நானும் என்னோடய குடும்பமும் நல்லா சந்தோஷமாக உடல் சுகத்தோடு இருக்கிறோம். திருஹൃதய ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
குழந்தையோடு வந்து சாட்சி சொல்ல வைத்து நம் ஆண்டவருக்கு நல்ல கரவொலி எழுப்பி நன்றி செலுத்துவோம்.
நான் திண்டுக்கல்லேருந்து வரேன். போன மாதம் இதே திருஇருதய ஆண்டவர் பூசை அன்னைக்கு நாங்கள் போர் போட்டோம். 1000 அடிக்கு மேலே போர் போயிடுச்சு. ஆனால் தண்ணியே வரல. என்ன செய்யறதுன்னு எங்களுக்கும் தெரியல. போர் வண்டிக்காரங்களை கழட்ட சொல்லிட்டோம். சரி, அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம திருஇருதய ஆண்டவர் தீர்த்தத்தை ஊற்றிட்டு இன்னும் ஒரு ராடு மட்டும் இறக்கி பார்க்கலான்னு சொன்னோம். திருஇருதய ஆண்டவர் நிறையா தண்ணியை கொடுத்தாரு. கோடான கோடி நன்றி.
நன்றி செலுத்துவோம்.
என்னோடய பேர் யூடிட் நோனா. நான் திருவாரூர்லேருந்து வந்திருக்கேன். லாஸ்ட் வீக் சாட்டர்டே வந்து என்னோடய வீட்டுக்கார் வந்து நான் காலையிலையும் நைட்டும் எந்திரிச்சு உட்காந்துட்டு தலையை சுற்றுது தலையை சுற்றுது, முன்னாடி எதுவுமே பார்க்குற தெரியலைன்னு சொல்லிட்டு உட்காந்தாங்க. ஆனால் அவர்கிட்ட வந்து எந்த பேட் ஹேபிட்டும் இல்லை. திடீர்னு தலையை சுற்றுது அப்படின்னு நான் ரொம்ப பயந்துட்டேன். அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ணலை, பிபி ஹை லெவலில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் மண்டே வரும்போது செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டேப்லெட் கொடுக்கணும். ஆனால் நான் வந்து கண்டிப்பாக சொன்னேன், நீங்கள் செக்கப் பண்ணி போங்க, உங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து நான் இந்த முதல் வெள்ளிக்கிழமை வந்து சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இருதய ஆண்டவர்கிட்ட மன்றாடினேன். அதே மாதிரி அவங்க மண்டே செக்கப்புக்கு போனாங்க. பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம், சுகர் எல்லாமே நார்மலாக இருக்குதுன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. நன்றி ஆண்டவரே. அதே மாதிரி எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கள் அப்பா கல்லறைக்கு போகிறப்ப சரியான மழை, ஒரு வித்தியாசமான மழையும் காற்றோடு வந்துச்சு. அந்த இடத்துல பைக்கில் போகிறப்ப வந்து அம்மா கீழே விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு அந்த நேரம் எந்த சுயநினைவும் எதுவுமே இல்லாமல் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. அவங்க காப்பாற்றவே முடியாது அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் நான் சாதாரண ஒரு ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு மருந்து மட்டும் கட்டிட்டு வந்து இருதய ஆண்டவர்கிட்ட தான் நான் ஒப்பு கொடுத்தேன். அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இப்போ நல்லா இருக்காங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு திரு இருதய ஆண்டவரே.
நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் இயேசுவில் பாசமானவர்களே, திரு இருதய ஆண்டவரை நம்பி வருகின்ற பொழுது எல்லா விதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கின்றார் என்ற ஒரு நல்ல நிலையிலே மீண்டுமாக ஆண்டவர் நம்மை குணமளிக்க நல்லா அவரோட கரவொலி எழுப்பி நல்லா சத்தமாக கைதட்டலாமே. ஆண்டவரை எப்பொழுதும் மகிமைப்படுத்துகின்ற பொழுது நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்ற ஒரு மனநிலையில் ஆண்டவரை சிக்கன பிடித்துக் கொள்ள எல்லோரும் எழுந்து நிற்போமா? எல்லோரும் எழுந்து நின்று வானம் திறந்து வெண்புறாவை போல என்ற பாடலை பாடிய பிள்ளைகளாக தீர்த்தத்தின் மூலமாக ஆண்டவருடைய ஆசியை பெறுவோம்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே.